அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு ஸ்லீவுக்கு சைடில் துணி பத்தலைங்க, அதுக்கு நம்ம எப்படி ஈஸியாக ஒட்டு போடுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு பட்டு சாரி ப்ளவுஸு. இதுக்கு பாருங்கள், இது தனியாக இதுக்கு துணி பத்தலை கொஞ்சம். நம்ம வந்து லைனிங் பீஸில் வந்து கரெக்டாக ஸ்லீவோட அளவு வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், இதிலேருந்து இதுக்கு எவ்வளோ துணி தேவைப்படுதுன்னு நம்மளுக்கு தெரியுது. அதே மாதிரி அந்த சைடுக்கும் நம்ம ஒட்டு போடணும், இந்த சைடுக்கும் ஒட்டு போடணும். இதை நம்ம எப்படி ஒட்டு போடுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடும் நம்மளுக்கு கொஞ்சம் துணி தேவைப்படுது, இந்த சைடும் தேவைப்படுது. இப்போ நம்ம தையலுக்கு வந்து ஒரு 3/4 இன்ச் வந்து விட்டுருக்கோம். நம்ம அதை தைச்சி திருப்பிக்கலாம். முதையே நம்ம ஒட்டு போட்டு தைக்கலாங்க. சில டைம் வந்து அது பிரிஞ்சு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து நம்ம இந்த மாதிரி தைச்சி திருப்பிட்டு மேலே வந்து நம்ம ஒட்டு போடலாம். இப்போ இதை திருப்பிட்டு இதை படிமான தையல் ஒன்று போட்டுக்கோங்க. புதுசாக பழகுறவங்க இந்த மாதிரி படிமான தையல் போட்டு தைக்கிறப்ப வந்து திருப்பும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக மடங்கி கொடுக்கும். அதனால தான் நம்ம இந்த தையல் போடுறோம். லைனிங்கில் தான் அந்த தையல் போடணும். இப்போ கட் பண்ணிவிட்டு அப்படியேவும் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு கீழேயும் நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு திருப்பும்போது நம்மளுக்கு சைடில் தெரியுது பாருங்கள், இவ்வளோ துணி நம்மளுக்கு தேவைப்படுது. நம்ம அதுக்கு தான் வந்து இப்போ ஒட்டு போட போகிறோம். நம்ம வந்து ப்ளவுஸில் இந்த மாதிரி மீதி துணியெல்லாம் இருக்கும். நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் ப்ளவுஸ் கட் பண்ணதுக்கப்புறம் மீதி இருக்கும். அதை தான் நம்ம வச்சு இப்போ ஒட்டு போட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சைடில் வந்து நம்ம அந்த லைனிங் வந்து நம்ம ஸ்லீவ் வந்து அளவுக்கு நம்ம கட் பண்ணியிருப்போம் இல்லைங்க, அதில் வந்து நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். தையல் போட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு திருப்பிக்கோங்க. இப்போ வந்து இந்த ஒட்டு போடுறதுக்கு இந்த துணியை எடுத்துகிட்டு நம்ம கீழே வந்து ஒரு 1/2 இன்ச் அளவுக்கு கீழே துணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ நான் போடுற மாதிரி ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த இடத்துல வந்து டபுள் தையல் போடணும், போட்டுக்கோங்க நீங்கள். இந்த மாதிரி நம்ம 1/2 இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுருக்கதை அப்படியே மடித்து இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம கீழே ஒரு தையல் போட்டுடலாம். இந்த மாதிரி தையல் போட்டுட்டு நம்ம அந்த ஸ்லீவ் எவ்வளவுக்கு நம்ம விட்டுருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம தைச்சு முதையே நம்ம தையல் போட்டிருக்க அளவுக்கு கொண்டு வந்து முடிச்சுட்டு வெளியே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வெளியே எடுத்துகிட்டு அந்த நூலை கட் பண்ணிவிட்டு கீழே இருக்க அந்த பிசுறு இதெல்லாம் கட் பண்ணிக்கோங்க. நம்ம தைக்கும் போது இந்த பிசுறெல்லாம் அப்பப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னா தையல் ரொம்ப நீட்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாம்.
இப்போ கட் பண்ணியாச்சு. இப்போ திருப்பி பார்க்குறப்ப நம்ம இந்த ஒட்டு எப்படி போட்டிருக்கோம்னு பாருங்கள். இப்போ நல்லா அழகாக போட்டாச்சு. இப்போ அதே மாதிரி இந்த சைடும் நம்ம முதல்ல எப்படி போட்டோமோ அதே மாதிரி இந்த சைடும் நம்ம போட்டுக்கலாம். அதில் மீதி நம்ம தைச்சதில் மீதி துணி இருக்கு இல்லைங்க, அதுலேயேவும் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு நம்ம தைச்சிட்டு கீழே அரை இன்ச் அளவுக்கு முதையே நம்ம அந்த சைடு ஒட்டு போடும்போது விட்டுருந்தோம்னா அதே அளவுக்கு நம்ம கீழேயும் இந்த சைடும் நம்ம ஒரு அரை இன்ச் விட்டுக்கலாம். இந்த மாதிரி மடக்கியும் தைக்கலாம் நீங்கள் முதையே, இல்லாட்டி நம்ம தையல் போட்டுட்டு நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி நம்ம மடக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம அந்த அரை இன்ச்சை வந்து அப்படியே உள் சைடு அப்படியே மடக்கி விட்டுட்டு நம்ம அந்த துணியை மேலே நம்ம ஸ்லீவு கட் பண்ணியிருப்போம் இல்லைங்க, அந்த துணியை வந்து நம்ம மேலே அப்படியே திருப்பி ஒரு தையல் போட்டுக்கோங்க. சேம் நம்ம அந்த டைம் அந்த சைடு வந்து நம்ம எப்படி ஒட்டு போட்டோமோ அதே மாதிரி இந்த சைடும் போட்டுக்கோங்க. போட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்க துணியை இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ரெண்டு சைடுமே ஒட்டு போட்டாச்சு. இந்த மாதிரி சென்டர் மார்க் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கைக்குழிவு எல்லாம் வெட்டி இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு முதையே. இப்போ நம்ம ஒட்டு போட்டது பாருங்கள், நீட்டாக ஒட்டு போட்டாச்சு. இது வந்து அந்த ஸ்லீவோட பேக் டிசைன் பண்ணியாச்சுங்க. இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு போடலை, நான் ஏற்கனவே இந்த மாதிரி நான் வீடியோ போட்டிருக்கனால போடல. இது வந்து ஃப்ரண்ட்டு. இதுக்கும் நம்ம முன்னாடி ப்ளவுஸில் பின்னாடி என்ன டிசைன் கொடுத்துருக்கோமோ அதையே முன்னாடியும் கொடுத்துருக்கோம். இப்போ பாருங்கள், நான் அளவு காட்டுறேன் பாருங்கள். இது கைக்குழிவு வந்து நம்ம வெட்டியிருக்கோம். சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்ற இறக்கம் எதுவுமே இருக்காதுங்க. நம்ம இந்த மாதிரி கட்டிங்லேயே முன்னாடியே நம்ம இப்படி கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தைக்கிறப்ப எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராதுங்க. இந்த ப்ளவுஸ் வந்து ஒரு நேர் கட்டிங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கட்டிங் வீடியோ வேணும் அப்படின்னா எத்தனை இன்ச்சு அளவுள்ள கட்டிங் வீடியோ வேணும்னு நீங்கள் கமெண்டில் கேளுங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு கட்டிங் வீடியோ நான் போடுறேன். இப்போ நம்ம தைச்சோம் இல்லைங்க ஸ்லீவு, அதுக்கு வந்து நம்ம ஒரு பைப்பிங் மட்டும் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு இப்போ நான் ஜாயின் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். ப்ளவுஸில் என்ன அளவு இருக்குமோ அதை நம்ம முன்னாடியே நம்ம மார்க் பண்ணிக்கோங்க. இந்த கஸ்டமர் வந்து ஒரு 1/4 இன்ச் வந்து லூஸாக இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க ப்ளவுஸில் இடுப்பு. அதனால் நம்ம அந்த மார்க் பண்ணியிருக்கிறதுக்கு உள் சைடு வந்து ஒரு நம்ம நூல் போடுவோம் இல்லைங்க, தையல் போடுவோம்ல, அந்த அளவுக்கு ஒரு 1/4 இன்ச் உள்ளே தள்ளி நம்ம தைச்சிக்கலாம். இப்போ அதே அளவுக்கு நம்ம ஆம்கோலில் என்ன அளவு நம்ம ப்ளவுஸில் இருக்கோ அதே அளவு நம்ம அங்கே மார்க் பண்ணிக்கிட்டு அதையும் தைச்சிக்கோங்க. ஸ்லீவில் வந்து அடிக்கை வந்து நம்மளுக்கு எவ்வளோ இருக்கோ அதையும் வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
இப்போ பாருங்க, தையல் போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி நூலை கட் பண்ணிக்கோங்க. இப்போ சைடில் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், தையல் எவ்வளோ நீட்டாக நேராக வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி நம்ம கட்டிங்லேயே நம்ம கொண்டு வரணும். அதே மாதிரி சைடும் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்குது. ஃப்ரண்ட்டும் பேக்கும் பாருங்கள், எந்த ஏற்ற இறக்கமும் இல்லாமல் கரெக்டாக நம்மளுக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம ஒட்டு போட்டோம் இல்லைங்க, அது பாருங்கள் உள் சைடு போயிடுச்சு. ஒன் சைடு ஒட்டு போட்டிருந்தீங்கன்னா வெளியில் தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி டபுள் சைடு ஒட்டு போடுறப்ப நம்மளுக்கு வந்து அந்த ஒட்டு போட்ட இடமே நம்மளுக்கு தெரியாது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.